நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் சுகமாய் வாழ பிறந்தவர்கள். இன்றைய தலைப்பே சுகமாய் வாழ பிறந்தவர்கள், ஆசை, இன்பம், காதல், சுக்கிரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சுக்கிரமேட்டை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம கையில் ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். ரெண்டு கையும் பார்க்கணும், சரிங்களா? ஒரு கையில் இருந்தாவே அந்த பலன் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே பலன் தான். இருந்தாலும் பெண்கள் கூச்ச சுபாவம் இருந்து மிகுந்தவர்களாக இருப்பதனால், அதாவது மனதிற்குள்ளே ஆசை இருக்கும். வெளியில் ஒரு சில பேர் காண்பிக்க மாட்டார்கள், ஒரு சில பேர் வெளியில காண்பித்து சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் கூச்ச சுபாவம் பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். வேற ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவான பலன் தான். இப்போ நம்ம சுக்கிர மேட்டை கையை பார்க்குறோம். சுக்கிர மேடு நல்லா உயர்வாக இருக்கு சார். சுக்கிர மேடு உயர்வா இருந்தாவே சுகமாக வாழ பிறந்தவர்கள் அப்படிங்கிறத முடிவு பண்ணிடணும். இதுல இந்த ஆயில் ரேகை வெட்டு துண்டு இல்லாம இருந்து செவ்வாய் ரேகையும் இருந்துருச்சுன்னா மிகவும் சீரும் சிறப்புமாக வாழ பிறந்தவர்கள் அப்படின்னு நினைச்சுக்கலாம். இதை உச்சபட்சமா நல்லா உயர்வா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆசை, காதல், இன்பம், ஆசை, காதல், இன்பம், சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். நம்ம ஜாதகத்தை பொறுத்தவரையும் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், திக்பலம் இந்த மாதிரி சுக்கிர பகவான் நல்லா இருந்தாக்க அந்த கையில் அந்த மாதிரி இருக்கும். சுக்கிர மேடு உயர்வா இருக்கும். இதுலேயும் இப்படி நேராக இருந்தாலும் சரி, இப்படி கிராஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வர்றது செல்வாக்கு ரேகைகள். இந்த செல்வாக்கு ரேகைகள் இருந்தால் இன்னும் சிறப்பு. உங்களுக்கு பெண்கள் மூலமாக நிறைய சொத்து, பணம், செல்வாக்கு எல்லாமே வரும். பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலமாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இதுல இந்த பக்கம் இருக்கும், இதுவும் செல்வாக்கு ரேகைகள் தான். ஆனா இந்த ரேகை இல்லாமல் தனித்து இந்த பக்கம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது கவலை ரேகை ஆகிவிடும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த மேல் நோக்கி வர்றது செல்வாக்கு ரேகைகள். இந்த சைட்ல இப்படி கிராசிங் வர்றதும் செல்வாக்கு ரேகைகள் தான். ஆனா இந்த மேல நோக்கி ரேகை இல்லாம அவங்க குறுக்கு இருந்ததுன்னா நிறைய கவலை, கஷ்டம், துன்பத்தை கொடுக்கக்கூடியதுங்கிற புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த மாதிரி வளை குறி இருந்தால் இவர்கள் கொடுத்து வைத்தவர்கள், சுகமாக வாழ பிறந்தவர்கள். அதுல வளை போட்டு பொன், பொருள், சொத்து, சுகம், பெண் அனைத்தையும், பொன், மண், பொருள், சொத்து, சுகம், வண்டி, வாகனம் அனைத்தையும் வளை போட்டு இழுக்கக்கூடிய பவர் சக்தி இந்த சுக்கிர பகவானுக்கு உண்டு, சுக்கிர மேட்டுக்கு உண்டு. இந்த கையில இந்த மாதிரி வளைகுறி இருந்து அளவுக்கு அதிகமாக உயர்ந்து சுக்கிர மேட்டிலும் ஆயுள் ரேகை வெட்டு துண்டு இல்லாமல் இருந்துருச்சுன்னு வச்சுங்க, அவங்களால முடியாது எதுவுமே கிடையாது. நல்ல பலசாலியா இருப்பாங்க, நல்ல அறிவு, திறமை, மயக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் அழகாக இருப்பார்கள். அவரை கண்டு மயங்கி பெண், பொன், பொருள் அனைத்தும் வந்து சேரும். இது சுக்கிரனுடைய வேலை. சுக்கிர பகவான் நல்லா இருந்தாருன்னா அத்தனையும் கொடுத்து விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் 1, 4, 7, 12, 1, 4, 7, 12 சுக்கிர பகவான் இருந்தாருன்னா மிகவும் சிறந்த அமைப்பா இருக்கும். லக்னத்துல சுக்கிர பகவான் இருந்தாருன்னா நீங்கள் ஆசை உடையவர்களாக இருப்பீர்கள், அழகுணர்ச்சி நிரம்பியவர்களாக இருப்பீர்கள். 4ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் இருந்தால் உங்களுக்கு வண்டி, வாகனம், சொத்து பத்து எல்லாத்தையும் கொடுத்துருவாரு. தாயார் மூலமாக மிக பெரும் செல்வத்தை கொடுப்பார். 7இல் சுக்கிர பகவான் இருந்தால் மனைவி வந்த பிறகு மனைவி மூலமாக மிக பெரும் செல்வம் வருவதற்கு வாய்ப்புண்டு. 12ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் இருந்தால் உங்களுக்கு தர வேண்டிய தாம்பத்திய சுகத்தில் இருந்து அனைத்தையும் கொடுத்து விடுவார் சுக்கிர பகவான். ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், அதே மாதிரி திக்பலம், இதில் சுக்கிர பகவான் இருந்து 1, 4, 7, 12 இருந்துட்டாருன்னு வச்சுங்க, நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள், இந்த உலகில் வாழ பிறந்தவர்கள் ஜாதக ரீதியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம கை ரேகைப்படி அந்த ஆயில் ரேகை நல்லா சுக்கிரமேட்டை சுற்றி நல்லா வளைஞ்சு வெட்டு துண்டு இல்லாமல் இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருந்துருச்சுன்னா செவ்வாய் ரேகையும் இருந்து அங்கே செல்வாக்கு ரேகைகளும் இருந்து வளைகுறியோடு முடிந்து விட்டால் வாழ்வில் வாழ பிறந்தவர்கள். இவருடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். வலை போட்டு அனைத்தையும் இழுக்கக்கூடிய பவர், சக்தி, திறமை இவர்களிடம் இருக்கும். நல்ல பலசாலியாக, நல்ல திறமையானவர்களாக இருப்பார்கள். அனைத்தையும் மண், பொன், பெண் மூன்றையும் உடையவர்களாக அனுபவிக்க பிறந்தவர்களாக இருப்பார்கள். சந்தோஷம், இன்பம், கலவி, அதாவது சந்தோஷத்துக்கு என்னென்ன வார்த்தை இருக்கோ அத்தனைக்கும் சொந்தக்கார குத்தகைக்கு எடுத்தவர் சுக்கிர பகவான் தான். சுக்கிர மேடு உயர்வா இருந்து வளைவு இருந்துச்சுன்னா கொடுத்து வைத்தவர்கள் நல்லா வாழ்வதற்காக இந்த உலகில் பிறந்திருக்கிறார். அதாவது சந்தோஷத்தை விட்டுட்டு போயிருக்காரு போன ஜென்மத்தில், இந்த ஜென்மத்தில் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க பிறந்திருக்காருன்னு அர்த்தம்.
இந்த சுக்கிர மேட்ல இருந்து குரு மேட்டுக்கு ஒரு ரேகை அழகா போயிடுச்சுன்னு வச்சுங்க, உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். சுக்கிர பகவான் அதை நிறைவேற்றுவார். என்ன ஆசை உங்க ஆள் மனசுல இருக்கோ அந்த ஆசை நிறைவேற்றப்படும். இந்த சுக்கிர மேட்ல இருந்து சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். திருமணமான பிறகு மிக பெரும் செல்வம், மனைவி மூலமாக இல்ல கணவன் மூலமாக மிக பெரும் செல்வம், உறவினர்கள் வசதி, உறவினர்கள் உதவி செய்து மிக பெரும் செல்வத்திற்கு அதிபதியாக ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்ப இதுல இருந்து புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். மிகவும் சிறப்பான அமைப்பு. புதன் மேட்டுக்கு போச்சுன்னா ஆராய்ச்சி தத்துவம், வியாபாரத்துறையில் மிக பெரும் வளர்ச்சியை பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இது புதன் மேட்டுக்கு லைட்டா போச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதன் மேட்டுக்கு போயிட்டு இந்த தார ரேகையை டச் பண்ணாலோ வெட்டுனாலோ துன்பம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. புதன் வந்து 50-50 சாய்ஸ் தான், சரிங்களா? அதை நீங்க தெரிஞ்சுங்க. மித்த மேடுகளுக்கு எங்கு சென்றாலும், சுக்கரமேட்டிலிருந்து எங்கு போனாலும் சரியில்லாத அமைப்பு. இந்த சுக்கரமேட்ல இருந்து சனி மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். சனி மேட்டுக்கு போயிட்டு இப்படி சனி மேட்டுக்கு போகுது. இதுவும் வந்து இப்படி கவையோட முடிஞ்சிருதுன்னு வச்சுங்க. இப்படி கவையோட இப்படி முடிஞ்சிருதுன்னு வச்சுங்க. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விபத்தில் மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. வண்டி, வாகனம், அதாவது ஆடு மாடு வண்டி, நான்கு கால் மிருகங்களால், நான்கு சக்கர வாகனங்களால் உங்களுக்கு விபத்து ஏற்பட்டு மரணம் அடைவதற்கு கூட வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எல்லாரும் மரணம் அடைவதில்லை, எல்லாரும் ஆக்சிடென்ட் ஆவதில்லை. சின்ன சின்ன விபத்துகள் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். நம்ம காணொலி எல்லாமே எச்சரிக்கை காணொலி. நம்ம காணொலியை பார்க்குறவங்களுக்கு தெரியும், சரிங்களா? இந்த மாதிரி சனிமேட்டுக்கு போச்சா எச்சரிக்கையாக இருக்கணும். இதே மாதிரி இங்கிருந்து ஆரம்பிச்சு விதி ரேகையோட சேர்ந்து போச்சுன்னா உங்களுக்கு மக்களுடைய செல்வாக்கு, சொந்தக்காரங்களுடைய செல்வாக்கு மூலமாக சிறப்பான இன்னொரு வருமானம், இன்னொரு பொருள், இன்னொரு சொத்து சுகம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. மித்த எங்க போனாலும் இப்போ சந்திரமேட்டுக்கு வருதுன்னு வச்சுங்க, போதை வஸ்துக்களால் ஆபத்து, எச்சரிக்கை. அதே மாதிரி செவ்வாய்மேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க, செவ்வாய்மேட்டுக்கு போனாலும் சண்டை சச்சரவு, இதனால பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்லா ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் சொல்றேன். சுக்கிரன் ஆசை சார், குரு பகவான் வந்து ஒரு அதிகாரம். அப்ப ஆசையோடு அதிகார பதவி, ஆசையினால் உங்களுடைய ஆசை பூர்த்தி செய்யப்படும் அதிகாரம் உள்ள பதவி கிடைக்கும். இப்ப சுக்கிரன் வந்து சனிக்கு போறோம். சனிக்கு ஒரு ரேகை போச்சுன்னா சுக்கிரன் வந்து ஆசை, சனி வந்து கவலை, பயம், துக்கம். அப்ப என்ன ஆகும்? கல்யாணம் பண்ணோம்னா சண்டை சச்சரவு வரும், கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை சச்சரவு வரும், பிரிவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு, ஆக்சிடென்ட் நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஈஸியாக தெரிஞ்சுக்கிறது. இப்ப சுக்கிரன் வந்து ஆசை, அப்போ சூரிய பகவான் வந்து பவர் செக்டர், தலைமை, அதாவது ஒரு புகழை விரும்பக்கூடியவர். அப்போ புகழோடு செல்வம். சுக்கிரன் வந்து ஆசை, இவர் வந்து ஒரு பவர், திருமணமான பிறகு அவருக்கு நல்ல வருமானம் வந்து உயர்ந்த நிலையை அடைவதற்கு வாய்ப்புண்டு. சுக்கிரன் வந்து ஆசை, புத பகவான் ஒரு வியாபாரி, வியாபார நோக்கத்தை கொண்டவர். வியாபாரியும் ஆசையும் சேரும் பொழுது எக்கச்சக்கமாக பணத்தை அள்ளி வீசிடுவாங்க, அள்ளி கவர்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால அதுவும் நல்ல விஷயம்தான், இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி செவ்வாய் வந்து சண்டை, சச்சரவு, கோபம், சேவை. ஆனால் சுக்கிர பகவான் ஆசை, ஆசையும் சண்டையும் சேர்த்துனா சண்டையில் ஆசை நிறைய வரும். சண்டை போட்டு சண்டை போட்டு வெற்றி அடைவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சுக்கிரன் ஆசை, சந்திரன் நீர், மனம். அப்ப மனசுல ஆசை நிறைய வந்துடும். ஆசையினால் துன்பத்தை அடைவதற்கு வாய்ப்புண்டு. மது அருந்துபவர்கள், மதுக்கு அடிமையானவர்கள், அதே மாதிரி போதை வஸ்துக்களை யூஸ் பண்றவங்க, அதே மாதிரி பெண் பித்தர்கள், பெண்ணால் அவர்களுக்கு அழிவு உண்டாவதற்கு வாய்ப்புண்டு. நிறைய போக இச்சை கொண்டு அடிமையாகி அந்த வயதில், அந்த ஆயுள் ரேகையை வெட்டக்கூடிய வயதில் உங்களுக்கு மரணம் சம்பவிக்க வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது குருமேட்டுக்கு போகலாம், சூரிய மேட்டுக்கு போகலாம், புதன் மேட்டுக்கு போகலாம். மித்த எந்த இடத்திற்கு போனாலும் உங்களுக்கு வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, விபத்து வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முதல்ல சுக்கிர மேடு உயர்வாக இருந்ததுன்னா ஆசை அதிகமாக இருக்கு, நன்றாக வாழ பிறந்தவர்கள். வளைகுறியோடு செல்வாக்கு ரேகையோடு உங்கள் கையில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக அனைத்து சௌகரியங்களோடு சிறப்பாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. உங்களால் முடியாது எதுவுமே கிடையாது, எல்லாமே சுக்கிர பகவான் செஞ்சு கொடுத்துருவார். ஆனால் இந்த சுக்கிர மேடு அதிகமாக இருந்தால் தன் சுகத்தை விரும்புவார்கள். நான் நல்லா இருக்கணும், என் ஒய்ஃப் நல்லா இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், இதை மட்டும்தான் நினைப்பாங்க. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த புத்தி ரேகை கம்மியாக இருந்ததுன்னு வச்சுங்க, சின்னதாக இருந்ததுன்னா, அந்த சுக்கிரமேடு அதிகமாக இருந்து வளைகுறியோடு இருந்ததுன்னா தவறான அமைப்பு, தான் சந்தோஷத்தை மட்டுமே விரும்புவார்கள், யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. புத்தி ரேகை சிறப்பாக இருந்தால் வாழ்க்கையை எங்கேயோ கொண்டு போய் விட்டுருவார். அந்த புத்தி கம்மியாக இருக்குன்னு வச்சுங்க, இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்குவோம், புத்தி ரேகை கம்மியாக இருக்குது சார். இந்த புத்தி ரேகை உங்களுக்கு தெரியும், இது ஆயில் ரேகை, இது வர்றது புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை பாதி அளவு கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த புத்தி ரேகை கம்மியாக இருந்து இந்த மாதிரி வளைகுறி இருந்துருச்சுன்னா அந்த புத்தி கம்மியாக இருக்குல்ல, அப்போ பெண்ணாசை, ஆசை மட்டும் இருக்கும். ஆசை கண்டு என்ன தவறு வேணும்னு சரி யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டார். இந்த புத்தி ரேகை நீளமாக இருந்துருச்சுன்னா அப்ப புத்தியை கொண்டு ஆசையை அளவோடு அனுபவிப்பார். மற்றவங்களையும் பார்த்து எச்சரிக்கையோடு வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய கையை பாருங்கள், சுக்கிர பகவான் எவ்வாறு இருக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டு உங்க வாழ்க்கை நீங்கள் வாழ பிறந்தவர்கள் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு முயற்சி செய்தால் இந்த மண்ணில் சந்தோஷமாக வாழலாம் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.